அவர் நயினார் நாகேந்திரன் மட்டும் என்னுடைய மாமான்னு சொல்லலை, காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய திருநாவுக்கரசையும் மாமான்னு சொல்றாரு. அதுவே நமக்கு பெரிய முரண்பாடு. காங்கிரஸ் கட்சி இனப்படுகொலைக்கே துணை நின்ற கட்சி. அந்த கட்சியில நின்ற ஒருவரை என் மாமான்னு இவர் எப்படி சொல்றாரு, என் தம்பி செந்தமிழர் சீமான் என்று தெரியல. தம்பி சீமானுடைய அந்த சொல்லாடல் தமிழ் தேசிய பார்வையில பல முரண்பாடுகள் இருக்கு. நான் அதை மறுக்கலை. திருமணமே வேண்டாங்கிறாரு, கருப்பையை அறுத்து போடுங்கிற மனித சமுதாயம் எப்படி இருக்க முடியும்?
இல்ல, அப்படி சொன்னவர் தான் நீங்க போய் வாழ்ந்துக்கோங்கன்னு சொல்லல, திருமணங்கள் தான் அவர் பண்ணி வச்சார்.
ம்
பெரிய சுயமரியாதை திருமணமா பண்ணி வச்சார்.
அவரே திருமணம். மக்களுடைய சிக்கல்களை மடை மாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு பிரச்சனை இல்லாத பிரச்சனையை பெருசாக்குறது. ஊடகத்துல, எழுத்து ஊடகத்துல, காட்சி ஊடகத்துல பெருசாக்கி மடை மாற்றி விடுகிறது.
இது பொதுவா பிஜேபி பண்ற வேலை, அதைத்தான் இப்ப இவரும் பண்ணிட்டு இருக்காரு.
அது அதனாலதான் இப்ப அதனாலதான் நான் சீமான் ஆதரவாளர், நாம் தமிழ் கட்சி ஆதரவாளர், தமிழ் தேசிய தளத்தை நிற்கிறேன். சீமான் இந்த பெரியாரை பேசியிருக்க வேண்டிய தேவையில்லை.
You Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மிடையே சிறப்பு விருந்தினரா தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியின் தலைவர் திரு வியனரசு அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்மா, வாழ்த்துகள்.
இப்போ திரு ஹெச் ராஜா தான் மிகப்பெரிய அறிஞர் அப்படின்னு சொல்றாரு, தமிழிசை அவர்கள் தான் எனக்கு அக்கான்னு சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் எனக்கு மாமான்னு சொல்றாரு. அந்த கட்சியோட ரொம்ப இவர் செய்யற ஒவ்வொரு கருத்துக்கும், இவர் சொல்ற ஒவ்வொரு கருத்துக்கும் பாராட்டு எங்க இருந்து வருதுன்னா திரு குருமூர்த்திட்ட இருந்து வருது. அந்த அவங்களுடைய துக்ளக் விழா வருது. அண்ணாமலை அவர்களும் பாராட்டுறாங்க. துக்ளக் விழால இவரை மென்ஷன் பண்ணி இவருக்கு ஒரு புக புகழாரம் பே பேசுறாங்க.
குருமூர்த்தி பேசுற
அப்போ வந்து சங்கிங்கிறது எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்றாரு. திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து வந்ததுக்கு அப்புறம் அவரோட போக்கே மாறிடுச்சு. அந்த பெரியாரிசத்தை இவரும் இப்ப எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ இந்த மனித குலத்துக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொன்னது இப்ப ஆட்டம் கண்டுருச்சோ?
நல்ல கே விடைதான் நீங்க சொல்றீங்க. அவர் நயினார் நாகேந்திரன் மட்டும் என்னுடைய மாமான்னு சொல்லலை, காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய திருநாவுக்கரசையும் மாமான்னு சொல்றாரு. அதுவே நமக்கு பெரிய முரண்பாடு. காங்கிரஸ் கட்சி இனப்படுகொலைக்கே துணை நின்ற கட்சி. அந்த கட்சியில நின்ற ஒருவரை என் மாமான்னு இவர் எப்படி சொல்றாரு, என் தம்பி செந்தமிழர் சீமான் என்று தெரியல. இரண்டாவது, இப்போ ஒரு செய்தி போய்கொண்டிருக்கு, அது மெய்யா பொய்யான்னு எனக்கு தெரியாது. எங்க மாமா நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை கூடாது, நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைமையா வந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு நாங்கள் விட்டு கொடுப்போம் என்று சீமான் உள்முகமாக ஒரு திட்டம் வைத்திருக்கிறதாக செய்தி வருது. நாம நான் சொல்லலை, அப்படி செய்தி வருது. தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவா இருக்கலாம், அப்ப கனிமொழி யார் தங்கச்சி தானே.
அப்படி பார்த்தா தம்பி சீமானுடைய அந்த சொல்லாடல் தமிழ் தேசிய பார்வையில பல முரண்பாடுகள் இருக்கு. நான் அதை மறுக்கலை, நீங்க சொல்றதை மறுக்கலை. மனிதகுல பகை கட்சின்னு சீமானை தவிர யாரும் இந்தியாவில சொல்லலை. ஆனா இன்றைக்கு அவர் சொல்லணும்ல, எச் ராஜா வந்து இவர் ஆன்டி இந்தியன் சொல்லுவாரு, முன்னால தேச துரோகிம்பாரு. இவர் என்ன சொன்ன பைத்தியக்காரன் பாரு. பைத்தியக்காரன் எப்படி அறிஞனா மாறினாரு? இந்த வினா வருது இல்லையா? அதை நான் வந்து ஏற்கலை. பைத்தியக்காரன் எச் ராஜாவை சொன்னவர் தன்னை தேச துரோகின்னு சொன்னாரு, ஆன்டி இந்தியன் சீமான், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்கணும்னு சொன்ன எச் ராஜா இன்றைக்கு மாறி சீமானுக்கு புகழாரம் சொல்றாரு. அண்ணாமலையை அங்க அண்ணன் வாரு, அண்ணாமலை ஒரு தம்பியும் பாரு, நடிகர் விஜய் கூட தம்பியும் பாரு, அப்புறம் நடுசால அடிப்படி செத்து போவோம் பாரு. இப்படி மாறி மாறி பேசுறதுனாலதான் இந்த தமிழ் தேசிய இயக்கங்களுக்குள்ள சில குழப்பங்களும் குளறுபடியும் வருது. ரெண்டாவது, ஈவேராவை பற்றி பேசின சீமான் பேசுகிற பேச்சு எல்லாமே ஆவணமா இருக்கு. அவர் பேசாததில்லை, ஈவேராவே சொல்லியிருக்காருமா, இன்றைய என்னுடைய பேச்சு நாளைக்கு மூட பழக்கமா போகும். அதனால தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ் நிலம் இந்த அடிப்படையில் பார்த்தா நல்லதை விட அல்லதை தான் பெரியார் நிறைய செஞ்சிருக்கார். மொழிவழி தேசிய பிரிவினை நிலப்பகுதி வரும்போது தமிழ்நாட்டு பக்கம் ஐயா நிக்கல, ஈவேரா நிக்கல. வெண்மணி படுகொலை ஏன் இவர் கண்டிக்கவில்லை? நாற்பத்தி நாலு ஒடுக்கப்பட்ட பழம் தமிழர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், இன்னொரு பிறமொழி தெலுங்கு பேசக்கூடிய கோபால நாயுடு என்பவரால் படுகொலை ஒரு குடிசைகளை போட்டு கொளுத்தப்பட்டாங்க அண்ணாதுரை ஆட்சியில. சமூக நீதி பிறப்பிடம்னு சொல்ல முடியுமா நீங்க? ஒருபடி நெல்லு கூலி உயர்வு கேட்டாங்க, அதற்காக நாற்பத்தி நாலு பேர் ஒரு குடிசையில் போட்டு கொளுத்துறது எவ்வளவு பெரிய அப்பட்டமான மனித உரிமை மீறல். அதை கண்டித்து எங்காவது பெரியார் தண்டால பதிவு இருக்கா? இல்ல. யாருடைய ஆட்சியில? சமூக நீதியின் பிறப்பிடம் தமிழ்நாடு, சமூக நீதியின் தந்தை தந்தை பெரியார் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில, இன்னும் சொல்ல வேண்டுமானால் மனித நேயமே மொத்த உருவமா இருக்கக்கூடிய அண்ணா ஆட்சியில. அப்ப அதை கண்டிச்சிருக்கணும்ல. நடவடிக்கை என்ன? அவர் விடுதலை பெற்றார் அந்த வழக்குல இருந்து. பிறகு இழப்புகளுக்கு உள்ளானவர், உயிர்களை பலி கொடுத்தவர்கள் பலி தீர்த்தாங்க, அது வேற செய்தி. அப்ப இது எப்படி சமூக நீதியின் பிறப்பிடமா இருக்க முடியும்? சரி,
திராவிடம் மேலையும் பெரியார் மேலையும் விமர்சனங்கள் இருக்கலாம், சில பேருக்கு எதிர்கருத்துக்கள் இருக்கலாம். அது ஒன்றும் பெரியாருக்கெல்லாம் புதுசு இல்லை. ஏன்னா அவர் என்னோட கரு கருத்தை எதிர்க்கிறவங்கள நான் வரவேற்கிறேன்னு சொன்னவர் தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் சொல்லாததை சொல்லுவது அவதூறு. யார் கூட வேணா உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆபாசமா பேசினாரு அப்படின்னு திரு சீமான் வந்து இப்ப சமீபத்துல சொல்லியிருக்காரு. அவர் குறிப்பிட்ட அந்த விடுதலை நாளேடு, அதாவது நைன்டீன் பிப்டி ஒன் மே ஏதோ ஒரு தேதி, அந்த நாளேடுல அது மாதிரி ஒண்ணு பதிவாகவே இல்லை அப்படின்னு பொது வெளியில போட்டாச்சு. அது அடுத்தது
இல்ல பதிவாயிருக்குன்னு போடுறாங்க, அதே நீங்க கவனத்துல இருக்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல, அந்த நாளேடோட ஜெராக்ஸே வந்து பொது வெளியில போட்டாங்க. இதுல எங்க அவர் அந்த மாதிரி பேசியிருக்காரு, அவர் அந்த மாதிரி பேச
அந்த நாளிதழை இன்னும் அந்த நாளிதழ் எடுத்து இன்னும் பெரியார் திடலிருந்து இன்னும் வெளியிடலை. அந்த நாளிதழ் முழுமையாக இன்னும் வெளியிடலை. அப்படி இல்லைன்னு சொல்றாங்க.
அது சரி அதுக்கான சரி அதுக்கான ப்ரூஃப கொடுங்கன்னு கேட்டா அந்த ப்ரூஃப் இல்லைன்னு தான் திரு சீமான் சொல்றாரு.
ஆனைமுத்தையா தொகுத்த
அவர்கிட்ட ப்ரூஃப் இல்ல.
இல்லைன்னு சொல்லலை. அவர் வந்து இல்லை, அதுலையும் சீமான் ஒரு பிழையான கருத்தை சொல்றாரு.
அது நீங்க
நாட்டுடைமை ஆக்குங்க, அங்கே நீங்க பூட்டி வச்சிருக்கீங்கிறாரு. அது பிழை. ஒருவர் ஒரு இப்ப நான் ஒரு எழுத்தாளன் என்றா, ஒரு படைப்பாளன் என்றா, என்னுடைய நான் என்னுடைய காலத்துக்கு பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு தான் அது எனக்கு சொந்தம், என்னுடைய குடும்பத்துக்கு சொந்தம். இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து விட்டால் தானாக சட்டப்படி நாட்டுடைமையாகிவிடும். அது இவரே பெரியார் திடலுக்குள்ள போய் எடுக்கலாம், அவங்க தரமாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி நிறைய பேர் ஆய்வு செய்யறாங்க. அவர் என்ன எந்த கோணத்துல அதை சொன்னாரு அப்படின்னு. அவர் வந்து திருமணமே வேண்டாங்கிறாரு, திருமணமே வேண்டாங்கிறாரு, கருப்பையை அறுத்து போடுங்கிற மனித சமுதாயம் எப்படி இருக்க முடியும்?
இல்ல அப்படி சொன்னவர் தான் நீங்க போய் வாழ்ந்துக்கோங்கன்னு சொல்லல, திருமணங்கள் தான் அவர் பண்ணி வச்சார்.
ம் ம் அவரே திருமணம் சுய அவருடைய சுயமரியாதை திருமணத்தை நான் மறுக்கவில்லை, சாதி மறுப்பு திருமணத்தை நாம் எதிர்க்கவில்லை.
பெரியார் சுயமரியாதை திருமணமா பண்ணி வச்சார். ஓகே, அடுத்தது அடுத்தது வந்து அடுத்தது இந்த கர்ப்ப இப்போ திரு சீமான் அவர்கள் ரீசெண்டா சொன்னது, பெண்கள் எல்லாம் கர்ப்பப்பையை தூக்கி எடு எடுத்துருங்க அப்படின்னு சொல்றதுதான் முற்போக்கா அப்படின்னு பெரியார் சொன்னதை விமர்சிச்சிருக்காரு. பெரியார் வாழ்ந்த காலகட்டத்துல வந்து கருத்தரிப்பு முறைகள்லாம் இல்லை. பெண்கள் வந்து பிள்ளை பெக்கும் இயந்திர இயந்திரங்களா பத்து பதினஞ்சு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து படிப்பறிவு பெறணும், ஆண்களுக்கு இணையா வேலை பார்க்கணும், இந்த கர்ப்பப்பை தான் அதுக்கு தடையா இருக்கா, அவங்கள பிள்ளை பெக்கிறதுலயும் சமையல் கட்டுலயுமே ஒதுக்கி வச்சுட்டாங்களா, அதுக்கு இதுதான் தடைனா இதை எடுத்துருங்க அன்ற கான்செப்ட்ல சொன்னாங்க, பேசியிருக்காரு.
அந்த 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 கோ அந்த கோபத்தில் அவர் பேசியிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், அதை விட தமிழர்களை விட இல்லம்மா, இப்ப அது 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 வினாக்குறி.
அத அத இப்போ கொண்டு வந்து விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்ன இருக்கு?
இப்ப அது அது சீமான் வந்து இப்ப அது பொருந்தாத செய்தின்னு வைத்துக்கொள்ளுமே, அதை விவாத பொருளாக்கிட்டாரு. விவாத பொருளாக்கக்கூடிய, அதாவது திராவிடர்களை பற்றி சிக்கல் இல்லாத சிக்கல்களை ஊதி பெருக்கி ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி நம்ம பேசுவோம். அது மாதிரி மக்களுடைய சிக்கல்களை மடை மாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு பிரச்சனை இல்லாத பிரச்சனையை பெருசாக்குறது ஊடகத்துல, எழுத்து ஊடகத்துல, காட்சி ஊடகத்துல பெருசாக்கி மடை மாற்றி விடுகிறது.
இது பொதுவா பிஜேபி பண்ற வேலை, அதைத்தான் இப்ப இவரும் பண்ணிட்டு இருக்காரு.
அது அதனாலதான் இப்ப அதனாலதான் இப்ப இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஆற்றல்கள் சீமான் மீது வைக்கக்கூடிய, சீமான் மீது தொடுக்கக்கூடிய அந்த தாக்குதல் இருக்குல்ல, அது தேவையற்றது என்பது என்னுடைய கருத்து. நான் சீமான் ஆதரவாளர், நாம் தமிழ் கட்சி ஆதரவாளர், தமிழ் தேசிய தளத்தை நிற்கிறேன். சீமான் இந்த பெரியாரை பேசியிருக்க வேண்டிய தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. அவர் பேசுனதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு சிக்கல், கச்சை தீவுல இப்ப மீனவர்கள் ப கைது செய்து கொண்டு போறாங்க, எட்டு வழி சாலை, சாலைகளில் சுரங்க சாவடிகள், காவிரியில சிக்கல், முல்லைப்பெரியார் சிக்கல், தமிழ் ஆட்சி மொழியில பயிற்று மொழி இல்லை, வீதிகளில் தமிழ் இல்லை. இப்ப ஈவேராவை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள்லாம் ஒருவரும் கிடையாது. இப்ப சீமானை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க, திருமாவளவனை பின்பற்றக்கூடிய இளைஞர் இருக்காங்க, என் தம்பி வேல்முருகனை பின்பற்றக்கூடிய இளைஞர் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. வேல்முருகன் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்காரு. வடவர்கள் வந்து குடியேறிட்டாங்க ஒரு கோடி பேரு. என் என் இன மக்களுக்கு, என் தமிழ் தேசிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அதுதான் தமிழ் தேசிய சிக்கல். இதே சப்பக்கத்தில் இருபத்தி ஐயாயிரம் பேரை திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணாருமா, ஒரு கோடி பேர் வடநாட்டுக்காரங்க வந்துட்டாங்கம்மா.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய நேயர்களுக்கு பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம், வாழ்த்துகள்.